Hi friends, welcome to Aljera Vlogs. உலகில் passport முறை தொடங்கப்பட்டு நூத்தி இரண்டு ஆண்டுகள் ஆகிறது என்று உங்களுக்கு தெரியுமா? ஜனாதிபதி முதல் பிரதமர் வரை அரசு பிரமுகர்கள் ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டிற்கு செல்லும் போது அவர்களிடம் ராஜதந்திர passport இருக்க வேண்டும். இந்த பூமியில் இருநூறுக்கும் மேற்பட்ட நாடுகள் உள்ள நிலையில் இதில் மூன்று பிரமுகர்களுக்கு மட்டும் passport தேவையில்லை மற்றும் சிறப்பு சலுகைகளும் இவர்களுக்கு உள்ளது. இவர்கள் வெளிநாடு பயணம் செய்தால் passport பற்றி யாரும் அவர்களிடம் கேட்பதில்லை. மாறாக அவர்களுக்கு கூடுதல் விருந்தோம்பல் மற்றும் முழு மரியாதையும் வழங்கப்படுகிறது. முந்தைய காலங்களில் ஒரு நாட்டின் குடிமகன் மற்றொரு நாட்டிற்கு செல்லும் போது அவரிடம் வலுவான ஆவணங்கள் இருக்க வேண்டும் என்ற ஒப்பந்தம் உலக நாடுகளிடையே இல்லை. முதல் உலகப் போர் நடந்து கொண்டிருந்த காலத்தில்தான் passport போன்ற நடைமுறையை உருவாக்குவது மிகவும் முக்கியம் என்பதை ஒவ்வொரு நாடும் புரிந்து கொள்ள தொடங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு திடீரென்று எல்லாம் மாறியது. ஆம், அமெரிக்கா தனது நாட்டிற்கு ரகசியமாக வரும் புலம்பெயர்ந்தோரை தடை செய்யும் வகையில் உலகம் முழுவதும் passport போன்ற அமைப்பை உருவாக்க முயற்சி எடுத்து வந்தது. லீக் ஆஃப் நேஷனல் அமைப்பில் இது குறித்து தீவிரமாக விவாதிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அமெரிக்கா தனது புதிய passport முறையை வெளியிட்டது. இப்போது passport என்பது மற்றொரு நாட்டிற்கு பயணம் செய்யும் நபருக்கு அதிகாரப்பூர்வ அடையாள அட்டையாக மாறிவிட்டது. அதில் அவரது பெயர், முகவரி, வயது, புகைப்படம், குடியுரிமை மற்றும் கையெழுத்து அனைத்தும் உள்ளடங்கியது. அந்த நபர் செல்லும் நாட்டிற்கு அவரின் அடையாளத்தை கண்டுகொள்ள இது ஒரு எளிமையான முறையாக மாறியது. தற்போது அனைத்து நாடுகளும் இ passport வழங்கும் அளவிற்கு இந்த நடைமுறை முன்னேறியுள்ளது. உலகில் எங்கு வேண்டுமானாலும் செல்ல passport தேவையில்லாத அந்த மூன்று சிறப்பு நபர்கள் யார் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். மூன்று சிறப்பு நபர்களுக்கு மட்டும் இதில் விலக்கு உண்டு. அவர் யார் என்றால் பிரிட்டன் மன்னர், ஜப்பான் ராஜா மற்றும் ராணி ஆகிய மூவருக்குத்தான் இந்த சலுகை உள்ளது. பிரிட்டன் மன்னராக சார்லஸ் ஆவதற்கு முன்பு மறைந்த ராணி எலிசபெத்திடம்தான் இந்த சலுகை இருந்தது. சார்லஸ் பிரிட்டன் மன்னராக பதவியேற்றவுடன் அவரது செயலர் தனது நாட்டின் வெளியுறவு அமைச்சகம் மூலம் அனைத்து நாடுகளுக்கும் ஒரு ஆவண செய்தியை அனுப்பினார். இப்போது பிரிட்டனின் அரச குடும்ப தலைமை பொறுப்பில் மன்னர் சார்லஸ் இருக்கிறார். எனவே அவரை முழு மரியாதையுடன் எங்கும் செல்ல அனுமதிக்க வேண்டும். இதில் எந்த தடையும் இருக்கக்கூடாது. இவ்வாறு அனைத்து நாடுகளுக்கும் செய்தி அனுப்பப்பட்டது. பிரிட்டன் மன்னருக்கு இந்த உரிமை உள்ள நிலையில் அவரது மனைவிக்கு இந்த உரிமை இல்லை. அவர்கள் வேறு நாட்டிற்கு செல்லும் போது தூதரக passport டை தங்களிடம் வைத்திருக்க வேண்டும். இதேபோல் அரச குடும்பத்தின் முக்கிய நபர்களும் ராஜதந்திர passport களை வைத்திருக்க உரிமை உண்டு. இந்த வகை passport வைத்திருப்பவர்களுக்கு சிறப்பு கவனம் மற்றும் மரியாதையும் வழங்கப்படுகிறது. எலிசபெத் ராணியாக இருந்தபோது அவருக்கு இந்த passport சிறப்பு சலுகை இருந்தது. ஆனால் அவரது கணவரான இளவரசர் பிலிப் ராஜதந்திர passport வைத்திருக்க வேண்டும். பிரிட்டனில் அரச குடும்ப அரியணையில் அமர்ந்திருக்கும் நபருக்கே முதல் மரியாதை. ராணியின் கணவர் வாழ்நாள் இளவரசர் என்று அழைக்கப்படுகிறார் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அடுத்ததாக ஜப்பானின் பேரரசர் மற்றும் பேரரசி ஏன் இந்த சலுகையை எப்படி பெற்றனர் என்பதை இப்போது தெரிந்து கொள்வோம். தற்போது ஜப்பானின் பேரரசராக இருப்பவர் நருஹிட்டோ. அவரது மனைவி மசாகோ ஒவாட்டோ ஜப்பானின் பேரரசி. தந்தை அகிஹிட்டோ பேரரசராக பதவி துறந்த பிறகு அவர் இந்த பதவியை ஏற்றுக்கொண்டார். அவரது தந்தை ஜப்பான் பேரரசராக இருக்கும் வரை அவரும் அவரது மனைவியும் passport வைத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்ற நிலை இருந்தது. எண்பத்தி எட்டு வயதான அகிஹிட்டோ இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரை ஜப்பானின் பேரரசராக இருந்தார். அதன் பிறகு அவர் பேரரசர் பதவியிலிருந்து ஓய்வு பெற முடிவு செய்தார். எனவே இப்போது அவர்கள் வெளிநாடு செல்லும் போது தூதரக பாஸ்போர்ட்டை வைத்திருக்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு முதல் வெளியுறவு அமைச்சகம் தனது பேரரசர் மற்றும் பேரரசிக்கு இந்த சிறப்பு ஏற்பாட்டை தொடங்கியதாக ஜப்பானின் அரசு ஆவண பதிவுகள் காட்டுகின்றன. ஜப்பானின் வெளியுறவு அமைச்சகம் மற்றும் பிரிட்டனில் உள்ள கிங்ஸ் செயலகம் இம்மூவரும் வெளிநாடு செல்லும் பட்சத்தில் திட்டம் குறித்த தகவல்களை சம்பந்தப்பட்ட நாட்டிற்கு முன்கூட்டியே அனுப்புகிறது. அடுத்ததாக பிரதமர் மற்றும் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பெறும் சலுகைகளை பற்றி பார்ப்போம். உலகில் அனைத்து நாட்டு பிரதமர்கள் மற்றும் ஜனாதிபதிகள் ஒரு நாட்டிலிருந்து மற்றொரு நாட்டிற்கு செல்லும் போது அவர்கள் பாஸ்போர்ட்டுகளை வைத்திருக்க வேண்டும். அவர்களின் பாஸ்போர்ட்டுகள் தூதரக பாஸ்போர்ட்டுகளாக இருக்கும். இந்த தலைவர்களுக்கு பயணம் செல்லும் நாடு முழு செலவுகளையும் வழங்குகிறது. இந்த தலைவர்களுக்கு பாதுகாப்பு சோதனைகள் மற்றும் பிற நடைமுறையிலிருந்து விலக்கும் அளிக்கப்படுகிறார்கள். இந்தியாவில் இந்த அந்தஸ்து பிரதமர், குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் ஆகியோருக்கு உண்டு. நம் இந்தியா மூன்று ரக பாஸ்போர்ட்டுகளை வழங்குகிறது. சாதாரண மக்களுக்கு நீல நிற passport இருக்கும். அரசாங்கத்துடன் தொடர்புடைய அதிகாரிகள் மற்றும் அமைச்சர்களுக்கான உத்தியோகபூர்வ passport, ராஜதந்திர passport மெரூன் நிறத்தில் இருக்கும். மூன்றாவதாக உச்சபட்ச சலுகை கொண்ட passport நாட்டின் பிரதமர், ஜனாதிபதி மற்றும் துணை ஜனாதிபதிக்கு வழங்கப்படுகிறது. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.